சார், இப்போ அடுத்து வந்து சோஷியல் மீடியாவில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு பூமிக்குள்ளே புதையக்கூடிய நகரங்களில் சென்னையும் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மையா சார்?
ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று, கடல் அரிப்பு. கடல் அரிப்பு தண்ணினால் சில இடத்துல தண்ணி உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சென்னையில் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இன்றைக்கி இல்லை, இன்னும் நாள் இருக்குது, அதுக்கான வழி இருக்குது. அதே நேரத்தில் நிலத்தடி நீரில் தண்ணி இல்லாமல் போய் அந்த தண்ணி இல்லாத கேப்னால் சில ஏரியாவில் அப்படியே கீழே வந்து அந்த சில இடங்கள் இல்லைன்னா சில கட்டிடங்கள், சில ஹைரைஸ் பில்டிங்கு எங்கன்னா உட்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேளச்சேரி, தாம்பரம், புரியுதா உங்களுக்கு? அதே நேரத்தில் எந்த பக்கம் இருக்கக்கூடிய ஏரியாவில் வெள்ளிவாக்கம், அதே மாதிரியா நம்ம இருக்கக்கூடிய சென்னையில் சில பகுதிகள், சில ஏரியாக்கள், சில ஜோன் பற்றி சொல்லுவாங்க. அப்போ நம்ம அதை உஷாராய்க்கிறது நல்லது. அந்த டைமில் இந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி செங்கல்பட்டு இந்த மாதிரி ஏரியாலாம் கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீர் வரத்து குறையுது இப்போ இல்லை, 2033 தான் நடக்கும். ஸோ அது சயின்ஸ் பிரகாரம் வழி பிரகாரம் சொல்லுவாங்க. 2033 தான் அதுக்கான வழிகள் இருக்குது அப்படின்றத சொல்லுவாங்க.